அனைத்து முருக பக்தர்கள் அனைவரும் படிக்க வேண்டிய ஆகச்சிறந்த முருகருடைய என்சைக்ளோபீடியா புத்தகம் இதுதான் இந்த புக்கு. இந்த புத்தகம் வந்து திருவாடுதுறை ஆதீனம் அவர்கள் வந்து 1958ல முதல் பதிப்பகத்தை வெளியிட்டிருக்காங்க. ஆகச்சிறந்த புத்தகம் இது. இது ரொம்ப ரேர், ரொம்ப கிடைக்கிறது ரொம்ப அரிதிலும் அரிது. இந்த புத்தகத்தை பல அந்த காலகட்டங்களில் இருந்த தமிழ் அறிஞர்கள், ஒரு 50 வருஷங்களுக்கு முன்னாடி இருந்த தமிழ் அறிஞர்கள் ஒரு உதவியால இந்த புத்தகத்தை எழுதியிருக்காங்க. முருக பக்தர்கள் அவசியம் ஒவ்வொருவர் கையிலும் இருக்க வேண்டிய ஆகச்சிறந்த புத்தகம் இது. இதுல இதோட தலைப்பு மட்டும் படிக்கிறேன். அதுவுமே ஒரு அரிதிலும் அரிதான பொக்கிஷமா இருக்கு. முருகன் கண் கண்ட தெய்வம், செந்தமிழ் தெய்வம், விழாக்களும் பூஜைகளும், அன்பும் ஆடலும், தமிழ் நூல்களின் முருகன், வேதமங்களில் முருகன், பெயர்களும் காரணங்களும், திருவுருவ அமைப்பு, திருவுருவ வகைகள், முருகன் தேவிகள், கந்தபுராண வரலாறு, கந்தபுராண தத்துவம், பிற வரலாறுகள், சில வரலாற்று குறிப்புகள், முருகன் விரதங்கள், முருகனின் தலங்கள், முருகனின் ஆயுதங்கள், கௌமார மதம், பரிவாரங்கள், வழிபாட்டு முறைகள், அருள் பெற்றவர்கள், உபாசனை தொகுப்பு போன்ற அரிதான பல தலைப்புகள்ல முருகப்பெருமானோட அரிதினும் அவதாரங்கள், பல அவதாரங்களோட வண்ண புகைப்படங்களும் இதுல இடம்பெற்றிருக்கு. இந்த புத்தகத்தை ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் போய் கேட்டப்ப அது கிடைக்கல, பதிப்பு முடிஞ்சிருச்சு. புதுசா போட்டாதான் கிடைக்கும்னு சொல்லிட்டாங்க. இப்ப திருவாடுதுறை ஆதீனத்துக்கு சரஸ்வதி நூலகம் போயிருக்கும் போது இப்போ புதுசா போட்டிருந்தாங்க. சில குறிப்பிட்ட தொகையில தான் போட்டிருக்காங்க. முருக பக்தர்கள் அவசியம் வாங்கி பயனடையுமாறு. இந்த புத்தகம் வேணுங்கிறவங்க பக்கத்துல இருக்கு திருவாடுதுறை ஆதீனத்துல, ஆதீன மடத்துல பக்கத்திலே சரஸ்வதி மகால் நூல் ஆராய்ச்சி நிலையம் நூலகம் இருக்கு, அங்க கிடைக்குது. அப்படி கிடைக்காத ரொம்ப தூரத்துல இருக்கிற முருக பக்தர்கள் வேணுங்கன்னா இது ஒரு சேவை நோக்கத்துல நான் உங்களுக்கு என்னோட எண்ணை அனுப்புறேன், தொடர்பு கொள்ளுங்க. அது உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி உதவிகள் பண்ணலாம். இதை பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கின்றேன். முருகாசரணம்.